ஹலோ காய்ஸ், இது வந்து லெமன் குப்பா. லெமன் குப்பானா தயிரில் சாஸ் பண்ணி தயிரில் சால்ட்டு பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தைனாவும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கார்லிக்கு நச்சு போட்டு அந்த ஒயிட் சாஸ் தயிரில் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பேர் வந்து குப்பா. இதுக்குள்ளே மீட் கீமா வச்சுருக்கேன் இந்த குப்பாக்குள்ளே. இது வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இதில் வைக்கிறேன் இந்த சாஸ் மேலே. இந்த குப்பா வந்து ஒரு இங்கே உள்ள டிஷ்ஷு வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஊரில் பக்கோடா மாதிரி இருக்கும். அது வந்து இது ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் போட்டு சாப்பிட்றது. ஸோ இது வந்து இதுக்கு மேலே வைக்கிறது வந்து கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணியிருந்தேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆயிலில் கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி எக் பிளான்ட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே அந்த குப்பாவுக்கு மேலே வைக்கிறேன். ஸோ ஆயில் அதில் ஃப்ரை பண்ண முன்னாடி நல்லா வந்துட்டு கொஞ்சோன்னு சால்ட்டு பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணி பண்ணிக்கணும். இது வந்து இங்கே உள்ள குப்பூஸ் ரொட்டி. இது சின்ன சின்ன இது மாதிரி ஸ்கொயர் சைஸில் க கட் பண்ணி இதையும் ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்குவேன். ஆயிலில் ஃப்ரை பண்ணி அதையும் வந்து இது வந்து இந்த கேப்பில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி வச்சு வைக்கிறேன். இதுக்கு பிறகு வந்துட்டு இது வந்து பகுதுனிஸ் இது பேர். நம்ம ஒரு கொத்தமல்லி மாதிரி இருக்கும். ஸோ சேம் அதுதான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் வாடை வந்து கொத்தமல்லி வேறு வாடை அடிக்கும், இது கொஞ்சம் வேறு வாடை அடிக்கும். இது வந்து அதோடய லீவ்ஸு. ஸோ இதுவும் வந்து கட் பண்ணி கேப்பில் வச்சுக்குவேன். ஸோ அதுக்கு பிறகு வந்துட்டு அன்னார் பழம் அது வந்து உடச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து மேலே வந்து தூவி விடுவேன். ஸோ இது எல்லாமே வந்து மேலே இதுக்கு வந்து ஃபுட்டுக்குள்ளே டெக்கரேஷன் தான். ஸோ எந்த ஃபுட்டு கொடுத்தாலும் அதுக்கு மேலே வந்து ஒரு டெக்கரேஷன் பண்ணி தான் கொடுப்பேன். ஸோ அதனால் வந்து இந்த அன்னார் பழம் இதுவும் இது வந்து இந்த அதோடய சாஸ் தான். இந்த அன்னார் பழ சாஸ் தான். இது வந்து பாட்டிலில் வரும், பிளாக் கலரில், கொஞ்சம் இனிப்பு துவப்பாக இருக்கும் அது. ஸோ இதுவும் வந்து மேலே கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன்.